அனைவருக்கும் வணக்கம். சிவகணபதி ஆயுர்வேத சென்டர்லேருந்து விஜயலட்சுமி பேசுகிறேன். கொஞ்சம் நம்ம வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் கேப் விழுந்துருச்சு. வீட்டில் சில சில வேலைகள் இருந்ததுனால நம்ம தாமதமாயிருச்சு. நம்மளுடைய ஆயுர்வேத ப்ராடக்ட்டுகள் பற்றி, நம்ம உடல் நலத்துக்கு என்னென்ன அத்தியாவசிய தேவைகள், உடல் நலத்துக்கு தேவையான நம்மளுடைய இந்த ஆயுர்வேத ப்ராடக்ட்டுகள் பற்றி நான் தினசரி உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு ப்ராடக்ட் பற்றி, நமக்கு கிட்னிக்கு, கல்லீரலுக்கு, நமக்கு ஹார்ட்டுக்கு, லங்க்கு, பிரைனு, ரத்த ஓட்டத்துக்கு, உமன் ப பீரியடு பிரச்சனைகளுக்கு, எல்லா விதமான நரம்புக்கு, எலும்புக்கு, நம்ம தசைகள் பிடிப்பு உள்ளதுக்கு, முடி வளர வளரக்கூடியது, பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, எல்லா விதமான ஃபேஸ் வாஷ், க்ரீமு, எல்லா விதமான ப்ராடக்ட்டுகள் பற்றியும் நம்ம தினசரி ஒன்று ஒன்று பார்த்துட்டு வந்தோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் மிக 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 சத்து மிகுந்த சிறுதானியங்கள் பற்றி ஒரு வாரத்துக்கு எனக்கு தெரிஞ்ச சில சிறுதானியங்கள் பற்றி நான் என் வீட்டில் வச்சு பயன்படுத்தக்கூடிய தானியங்களை தான் இப்படி காமிக்க முடியும். அந்த மாதிரி உள்ள சில சிறுதானியங்களை பற்றின வீடியோக்களை இந்த வாரம் முழுவதும் உங்களுக்காக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் நான் இந்த இந்த இதில் வர்றேன். நம்ம ஆயுர்வேத ப்ராடக்ட்டுகளுக்கும் இந்த மாதிரியான சிறுதானியங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது. பட் நம்ம யூடியூப் சேனல் கொஞ்ச நாளாகவே எதுவும் போடலைங்கிறதுனால சில பேர் ஃபோன் பண்ணி ஏன் எந்த ஒரு இதுவும் வரலன்னு கேட்டதுனால நமக்கு தெரிஞ்ச சில சிறுதானிய உணவு வகைகளை பற்றி, உடல் ஆரோக்கியத்துக்கு நம்ம மருந்து எடுக்கிறோம், மருந்தே உணவாக எடுக்கிறோம், இணை உணவாக நம்மளுடைய ஆயுர்வேத ப்ராடக்ட்டுகளை எடுக்கிறோம். அது தவிர உண்மையாலேயே உணவுலையுமே நம்ம என்னென்ன நம்ம குறைபாடுகளுக்கு, என்னென்ன சத்துக்களுக்கு என்னென்ன தானியங்கள் பயன்படும் அப்படின்னு தெரிஞ்சு நாம் எடுக்கலாம். எல்லா தானியங்கள்லையுமே கார்போஹைட்ரேட் இருக்கும். ஆனால் அது குளுக்கோஸ் லெவலை ரொம்ப ஸ்லோவாக இன்க்ரீஸ் பண்ணும். நம்ம அரிசி சாப்பாடு, மைதா சாப்பாடு, தயிர் எடுக்கக்கூடியது, அந்த மாதிரி உள்ளதில் கார்போஹைட்ரேட்டு நமக்கு வந்து அதிக அளவில் இருக்கும். குளுக்கோஸ் வந்து சீக்கிரம் இன்க்ரீஸ் ஆயிரும். அதனால நமக்கு சர்க்கரை அளவு அதிக அளவில் உடம்புல வந்துடும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு வேலை பார்க்குறதோ, நம்ம எந்த ஒரு ஒரு ஆக்டிவிட்டீஸும் இல்லாமல் இருந்தோம்னா அது நமக்கு மிக அதிக அளவில் உடம்புல சர்க்கரை அளவை அதிகப்படுத்திடும். அது இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் காய்கறிகள், பழங்கள், கீரை வகைகள், கொஞ்சம் நான்வெஜ் ஐட்டங்கள், எண்ணெய் காரம் இல்லாத சில உணவு வகைகளை நாம் நல்லா எடுத்துக்கிறது மூலமாக நம்ம உடலை பேணி பாதுகாக்கலாம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய இந்த சிறுதானியமானது இது மூங்கில் அரிசின்னு சொல்லுவோம். மூங்கில் அரிசி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல. வரகு, சாமை, திணை, குதிரைவாளி, கம்பு, கேப்பை இந்த மாதிரி உள்ள ஐட்டங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். நான் கொஞ்சம் சமீபத்தில் தான் இந்த மூங்கில் அரிசி பற்றி கேள்விப்பட்டேன். இந்த மூங்கில் அரிசியோட பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம்.
இந்த மூங்கில் அரிசியில் சத்துக்கள் வந்து மிக மிக அதிக அளவில் நமக்கு இருக்குது. அதோட மூங்கில் அரிசி வந்து ஒரு புல் வகையான தாவரம் தான். மூங்கில் எல்லாருக்குமே தெரியும். இந்த அரிசி சற்று விலை ரொம்பவே அதிகம். அரை கிலோவே இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா அந்த மாதிரியான விலையில் நமக்கு கிடைக்குது. எல்லா சூப்பர் மார்க்கெட்டுகள்லையும் நம்ம ஒரு பெரிய பலசரக்கு கடைகள் ஊரில் இருந்ததுன்னா எல்லா சிறுதானிய உணவுகளுமே இப்போ தாராளமாக கிடைக்குது. அதில் இந்த சிறுதானியத்தை நம்ம கேட்டு வாங்கினோன்னா நமக்கு வந்து ரொம்ப நாளைக்கு இது பயன்படும். அதாவது கொஞ்சமாக நம்ம அளவு குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக எடுத்து சமைக்க ஆரம்பித்தாலே அரிசி சாப்பாட்டுக்கு நம்ம ஒரு டம்ளர் எடுக்கிறோம், ஒரு நூறு கிராம் எடுக்கிறோன்னா இது இருபத்தைந்து கிராம் எடுத்தாலே போதும். அந்த அளவுக்கான நமக்கு நிறையா கிடைக்கிது. அந்த சாப்பாடு வந்து நமக்கு கஞ்சியாக இருந்தாலும் கூழாக இருந்தாலும் ஒரு கிச்சடியாக இருந்தாலும் ரொம்ப அதிகமாகவே நமக்கு கிடைக்கிது. அதனால நம்ம ஏற்கனவே பயன்படுத்தக்கூடிய அரிசியின் அளவிலிருந்து நான்கில் ஒரு பங்கு இதை பயன்படுத்தினா போதும். விலை மிக மிக அதிகம்தான். ஆனால் உடல் ஆரோக்கியத்துக்கு சத்துக்கள் நிறைந்த ஒன்று நம்மளுடைய மூங்கில் அரிசி. மூங்கில் மரம் வந்து நாற்பது வருடங்களுக்கு ஒரு முறை மட்டும்தான் பூக்கும். அந்த பூவில் உள்ள விதைகளெல்லாம் காந்து காஞ்சு உதிர்ந்துரும். அந்த உதிர்ந்த விதைகளை காட்டில் வசிக்கக்கூடிய விவசாயிகள் நம்மளுடைய நலனுக்காக அதை சேகரித்து தராங்க. அதுதான் நமக்கு மூங்கில் அரிசியாக கடைகளுக்கு வருது. அந்த காலத்தில் அரசர்கள், போர் வீரர்கள், அந்த மாதிரி நிறைய பேர் எனர்ஜி லெவல் அதிகமாக வேணும் அப்படிங்கிறவங்க எல்லாருமே தினசரி உணவில் இதை சேர்த்துட்டு வந்தாங்க. இது வந்து உடம்பு வந்து நமக்கு கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், இரும்புச்சத்து இதெல்லாம் அதிக அளவில் இருக்குது. கால் வலி, கழுத்து வலி, முதுகு வலி, மூட்டு வலி. இந்த மூட்டு வலிக்கு வந்து இது ரொம்ப ஸ்பெஷலாக ரொம்ப நல்லாவே இது பயன் தருது. மூட்டு வலிக்காரங்க கட்டாயமாக இதை எடுக்கணும். இன்னொன்று, எல்லா வலிகளுக்கும் நிவாரணம் கிடைச்சாலும் சுகர் பேஷண்ட்டுக்குமே இது ஒரு நல்ல நிவாரணத்தை கொடுக்குது. சர்க்கரை அளவை கண்ட்ரோலாக வச்சுருக்கோம். ஆண்களுக்கு ஆண்மை சக்தியை அதிகரிக்கிறதுக்கு உதவுது. பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனைகள் தீர்வதற்கும், குழந்தை இல்லாத பெண்களுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் காலை உணவாக மூங்கில் அரிசி மட்டுமே எடுத்துக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குது. இதெல்லாம் அனுபவபூர்வமாக, அதுக்காக தான் கொஞ்சம் லேட்டானாலும் நம்ம தகவல் தெரிவிக்கலாம். லேட்டாக வீடியோ போட்டாலும் பரவாயில்ல, கொஞ்சம் எல்லாம் சர்ச் பண்ணி பார்த்து அவங்க பயன்படுத்தினவங்க கிட்ட நேரில் நம்ம கிட்டத்தட்ட ஒரு பேட்டி எடுத்த மாதிரி எடுத்து தான் நான் இதை உங்களுக்காக கொடுக்குறேன். அதனால் மூங்கில் அரிசி குழந்தை இல்லாத பெண்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் காலை உணவாக தினசரி எடுக்கும்போது அவங்களுக்கு கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகி அவங்களுக்கு இது ஒரு நல்ல பலனை கொடுக்குது. இது எப்படி சரி சாப்பிடலாம், இது எப்படி நமக்கு பயன் தரும், நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கும். அது வந்து நம்ம எப் எப்படி கஞ்சியாகவும் பயன்படுத்தலாம். கிச்சடி, பொங்கல், பாயாசம் என அனைத்து விதமான அரிசியில் செய்யக்கூடிய எல்லா விதமான உணவு வகைகளையுமே நம்ம இந்த மூங்கில் அரிசியிலையும் செஞ்சு பயன்பெறலாம். ஆனால் இந்த அரிசி வந்து வேகிறதுக்கு, பாயில் பண்ணுறதுக்கு அதை ரொம்ப நேரம் ஆகும். அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எட்டு மணி நேரத்துக்கு முன்பாக இரவில் ஊற வச்சு ஒரு கஞ்சிக்காக நான் சொல்கிறேன். இப்போதைக்கு கஞ்சி என்ன தயார் பண்ணலான்னா, இரவே நம்ம கொஞ்சமாக நமக்கு என்ன குவான்டிட்டி வேணுமோ ஒரு இருபத்தைந்து கிராம் எடுத்தால் போதும். தண்ணீரில் ரெண்டு தடவை கழுவிட்டு மூணாவது நல்ல தண்ணி ஊற்றி அதை ஊற வச்சு மூடி வச்சுட்டு நம்ம தூங்கிட்டு காலையில் எட்டு மணி நேரத்துக்கு அப்புறமா அதை எடுத்து மிக்சியில் போட்டு லைட்டாக ஒரு கொரகொரப்பாக திரிக்கணும், அரைக்கணும். அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா, அதாவது ஈரப்பதத்தோடு தான் இருக்கும். தோசைக்கு இட்லி மாவு அரைக்கிற மாதிரி தான் நம்ம அரைக்கணும். அரைச்சி எடுத்ததை நாம் வெந்நீர் ஏற்கனவே கொதிக்க வச்சு, அடி கனமான பாத்திரத்தில் வெந்நீர் கொதிக்க வச்சு அதில் இந்த அரைச்ச விழுதை அப்படியே கொட்டி அதை நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு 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 கிளறிக்கிட்டே இருக்கணும். வெந்து வரும்போது சீரகம் போட்டுக்கலாம், லேசாக உப்பு போட்டுக்கிடலாம். அதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் பசும்பால் அல்லது தேங்காய் பால் கலந்து கஞ்சியாக பருகும்போது உடம்புக்கு அப்படி ஒரு சக்தி கிடைக்கும். கிச்சடினா நம்ம காய்கறிகள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் தாளித்து இதை போட்டு பயன்படுத்தணும். அந்த மாதிரி கிச்சடி வைக்கும் போது இப்படி ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை மூங்கில் அரிசியை நல்லா வெறும் வாணலியில் போட்டு, வெறும் வடைச்சட்டியில் போட்டு நல்லா ஒரு ட்ரையாகவே நம்ம வறுத்து எடுத்துக்கிடணும். அந்த வறுத்து எடுத்ததை மிக்சியில் பவுடராக திரித்து வச்சுக்கணும். நம்ம இட்லி மிளகாய் பொடியெல்லாம் அரைக்கிற மாதிரி ரவை ரவையாக கொஞ்சம் பவுடராக திரித்து வச்சுக்கிடணும். அதுக்கு ஒன்றுக்கு நாலு மடங்கு தண்ணி ஊற்றணும் அல்லது நாலரை மடங்கு தண்ணி ஊற்றணும். நீங்கள் ஒரு ஒரு டம்ளர் எடுக்கிறீங்க மூங்கில் அரிசினா நாலு டம்ளர் அல்லது நாலரை டம்ளர் தண்ணீர் விட்டு காய்கறிகளை எல்லாம் போட்டு வேக வச்சு எடுத்தோம்னா நமக்கு கிச்சடி மிக அருமையாக நல்ல டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும். கிச்சடி பண்ணலாம். பொங்கல் நம்ம அரிசியில் என்ன மெத்தடில் பொங்கல் பண்ணுவோமோ அதே மெத்தடு. பட்டு இந்த அரிசிக்கு ஒன்றுக்கு நாலரை மடங்கு தண்ணீர் வேணும். அதை மட்டும் நம்ம வச்சு பயன்படுத்தி சாப்பிட்டு பார்த்தோம்னா ரொம்ப அதிக அளவில் நல்லாவே நமக்கு எனர்ஜி கிடைக்கிது. இதில் புரதம் மிக அதிகமாக இருக்குது, ஃபைபர் சத்து மிக நல்லா நிறைஞ்சது. சுகர் பேஷண்ட்டுகளுக்கு சிறந்த உணவு ஏற்கனவே சொல்லிட்டேன். இது வந்து கொஞ்சம் உடல் உஷ்ணத்தை அதிகரிக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பால் சேர்த்து, தேங்காய் பால் சேர்த்து சாப்பிடணும்னு சொல்லியிருந்தேன், பசும்பால் சேர்த்து சாப்பிடணும்னு சொல்லியிருந்தேன். ரொம்ப பாடி ஹீட்டு உள்ளவங்க கூட இது வேண்டாம்னா தவிர்த்து கொள்ளலாம். பாடி வந்து டெம்பரேச்சர், அதாவது உடம்புல ஏற்கனவே சூடு உடம்பும்போம், ரொம்ப அவளுக்கு ஹீட் பாடி அதிக அளவில் சூடு இருக்குது அப்படிங்கிறவங்க வேணால் தவிர்த்துக்கிடலாம். ஓரிரு நாட்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் உடம்புக்கு செட் ஆகிக்கிடுச்சுன்னா இதை எடுத்தோம், இதை மட்டும் தொடர்ந்து எடுத்தோம் அப்படின்னா பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து நம்மை நாம் காத்து கொள்ளலாம். தசைகள் இறுக்கமாகும், ரொம்ப அதிக அளவில் ஊழச்சதை இருக்கவங்கள ஃபிட்னஸ் கொடுக்கும், சுகரால் ரொம்ப மெலிஞ்சு தேஞ்சு இருக்கவங்களுக்கு ஒரு தெம்பை கொடுக்கும். அந்த மாதிரியான சுகர் பிரச்சனையும் இது தீர்த்து வைக்கும். நரம்புகளை பலப்படுத்தும், தசைகளுக்கு பலம் கொடுக்கும். முக்கியமாக எலும்பு, கழுத்து வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, தசை வலி, மூட்டு வலி, எல்லா விதமான வலிகளுக்கும் சிறந்த நிவாரணி இந்த மூங்கில் அரிசி. மூங்கில் அரிசி வாங்கி அனைவரும் பயன்பெறுங்கள். அடுத்து வேறு வீடியோவில் அடுத்து ஒரு சிறுதானியத்தை பற்றி நாம் பார்க்கலாம். Thank you leaders. டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் போட்டிருக்கிறேன். இதை பற்றின ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கேளுங்க. அவங்கவங்க வசிக்கக்கூடிய பகுதிகள்லேயே இந்த மூங்கில் அரிசியை வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம்.
பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். Thank you, thanks to all, thank you.